அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ணீஷ். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜர் பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்ததான் மறந்தோம் தின்னதில்ல. மத்தியான சோத்ததான் மறந்தோம் தின்னதில்ல. கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது சோறு. கலர் கலர் அமிர்தமாக கிடைக்குது. கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். சீருடை தச்சு கொடுக்க செலவு செய்ய நாதி இல்லை. சீருடை தச்சு கொடுக்க செலவு செய்ய நாதி இல்லை. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு சாமன்றி, புத்தகத்தோடு சாமன்றி, புது புது திட்டங்களாம், புது புது திட்டங்களாம். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ பிறந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ பிறந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிற. அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிற. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தானே நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தானே நினைக்கிறேன். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான்.
புத்தக சுமையை தூக்கினால் சுமையும் எனக்கு சுகமையா. புத்தக சுமையை தூக்கினால் சுமையும் எனக்கு சுகமையா. கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நன்றி, வணக்கம்.